அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற NH ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே வந்து 1 ஏக்கர் தான் இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற 4 வே பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சாமி பெட்ரோல் பங்க்குக்கு மேற்கு போகிற ரோட்டில் தெற்கு பார்த்த ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 150 அடி ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த 1 ஏக்கருக்கும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறங்காட்டிக்கு ஒரு கம்பெனி, குடோன் இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இது போல் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற NH ரோட்டில் இந்த 1 ஏக்கர் பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டியோட தலைப்பை வந்து வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.